உலகில் முதன்முறையாக செயற்கை தொழில்நுட்பத்தினால் உருவாக்கப்பட்ட அழகிகளுக்கான அழகு போட்டி அறிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் முதல் AI அழகு போட்டியாளர்களின் தோற்றம், இணையதளத்தில் அவர்கள் ஒரு விடயத்தை கட்டளையிடும் விதம், தொழில்நுட்பத்திறன் ஆகியவற்றின் அடிப்படையில் மகுடம் சூட்டப்படவுள்ளது. வேர்ல்டு AI creator awards ஆனது ரசிகர்களின் விருப்பங்கள் மற்றும் தளங்களின் பயன்பாட்டை வைத்து நிர்ணயிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. AIயினால் உருவாக்கப்பட்ட பெண்கள் மற்றும் அவர்களை உருவாக்கியவர்கள் நடுவர்கள் முன் செல்ல வேண்டும். இப்போட்டியில் வெற்றி பெறும் மிஸ் AIக்கு $5000 பணப்பரிசு வழங்கப்படும். இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடங்களுக்கும் பணப்பரிசு உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மே மாதம் 10ஆம் தேதி இப்போட்டியின் வெற்றியாளர் அறிவிக்கப்படவுள்ளார். 4 பேர் கொண்ட இக்குழுவில் 2 பேர் AI உருவாக்கிய நீதிபதிகள் எனவும் ஏனைய இருவரும் மனிதர்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்போட்டியின் விதிப்படி போட்டியாளர்கள் முற்றிலும் AIயினால் உருவாக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். இதற்காக பயன்படுத்தப்படும் கருவிகளில் எந்த கட்டுப்பாடும் இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது.